ஆதௌ நவம்யாம் தனநாசஹ மாதுश्चதுர்த்தி பகினி சதுர்தசி பிராதுஷ்ச ஷஷ்டி குலமஷ்டமீ ச பர்வகாலே விசர்ஜயேத் பர்வகாலே விசர்ஜயேத் குலம் அஷ்டமீ ச குர்வீத புத சோமயோஹோ. எப்பப்பெல்லாம் முடி வெ முடி வெட்டிக்கலாம்னு சாஸ்திரங்கள் நமக்கு காமிச்சு கொடுக்கிறது. ஆதௌ நவம்யாம் தனநாசஹ பிரதிபத், பிரதிபத்னா பிரதம, பிரதம எண்ணிக்கும் நவமி எண்ணிக்கும் வபனம் பண்ணிண்டால் தனநாசம், செல்வங்கள் அழிஞ்சு போகும். மாது சதுர்த்தி, சதுர்த்தி என்னைக்கு பண்ணினா அம்மாக்கு ஆகாது. பிராத்துஷ்ட சஷ்டி, சஷ்டி என்னைக்கு பண்ணினால் அண்ணா பண்ணினா தம்பிக்கு ஆகாது, தம்பி பண்ணினா அண்ணாக்கு ஆகாது. அதனால சஷ்டியை விசர்ஜனம் பண்ணணும். குலம் அஷ்டமி ச, அஷ்டமி அன்னைக்கு பண்ணிண்டால் குலமே அழிஞ்சு போடுமாம். அதனால அஷ்டமியும் விசர்ஜனம் பண்ணணும். பர்வகாலே அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி தினங்கள் எல்லாம் பண்ணிக்கப்படாது. குர்வீத புத சோமயோகோ, எந்தெந்த திதி இருக்கோ த்விதீய திருத்தீய பஞ்சமி தசமி ஏகாதசி துவாதசி பண்ணிக்கப்படாது. திரையோதசி இந்த திதியில புதன்கிழமையும் திங்கக்கிழமையும் சேர்ந்து இருக்கணும். அப்படி அந்த தினத்திலையும் சேர்ந்து இருந்தால்தான் வப்பனம் பண்ணிக்கலாம். செவ்வாய்க்கிழமை பண்ணிக்கப்படாது, வியாழக்கிழமை பண்ணிக்கப்படாது, வெள்ளிக்கிழமை பண்ணிக்கப்படாது, சனிக்கிழமை பண்ணிக்கப்படாது, ஞாயிற்றுக்கிழமை பண்ணிக்கவே படாது. நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ணிட்டா அனாரோக்கியம். ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத், ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் சூரியன். அன்றைய தினத்தை கார்த்தால எழுந்து ஸ்நானாதி அனுஷ்டானங்கள் பண்ணி சூரிய நமஸ்காரம் பண்ணணுமோ வழி அன்னைக்கு போய் முடி வெட்டிக்கப்படாது, அது மகா பாபம். அதனால இந்த மாதிரி தினங்கள் எல்லாம் விட்டுட்டு மிச்ச எந்த தினங்கள் நான் சொன்னேனோ அந்த தினத்துல தெரிஞ்சுண்டு அந்த வபனம் பண்ணிக்கணும்னு தர்மசாஸ்திரம் சொல்றது. அது எப்படி பண்ணிக்கணும்னு அதை அடுத்து சொல்றார் அவர். நாபிதஸ்ய கிரகே க்ஷௌரம் பாஷாணீர் கந்தலேபனம் ஆத்மரூபம் ஜலே பஷ்யன்னு சக்கரஸ்யாபி ஸ்ரீயம் ஹரேத். எப்படின்னா நம்ம போய் கடையில போய் முடி வெட்டிக்கிறோம், அப்படிலாம் பண்ணப்படாத. நாபிதஸ்ய கிரகே க்ஷௌரம், அந்த திவா கீர்த்தின்னு பேர், அந்த நாபித்தனை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு சர்வாங்க வபனம் பண்ணிக்கணும். முகத்தை மாத்திரம் பண்ணிக்கிற நிறைய பேரு, அது அப்படி பண்ணிக்கப்படாது. முகத்தை பண்ணிக்கிறது வந்து அது வேற ஒரு காரியக்கிரமத்துக்கு தான் பண்ணிப்பா.
எப்பொழுதும் முகத்தை பண்ணிக்கப்படாது. வபனம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் சர்வாங்கம்னு சொல்லுவா. அது வைதிகால்கிட்ட கேட்டா எப்படி பண்ணிக்கணும்னு சொல்லுவா. சர்வாங்க வபனம் பண்ண நாபிதஸ்ய கிரகே க்ஷௌரம். அந்த நாபித்தனை ஆத்துக்கு கூப்பிட்டு கொல்ல பக்கமா இந்த வபனம் பண்ணி ஸ்நானாதி அனுஷ்டானங்கள் பண்ணணும். நாபிதஸ்ய கிரகே க்ஷௌரம் பாஷாணேர் கந்தலேபனம். அந்த சந்தன கட்டை இருக்கே, அந்த சந்தன கல்லுல தான் வந்து சந்தன கட்டையை தேய்க்கணுமோ வழியா, மிச்ச கல்லுல தேய்க்கப்படாது. அப்படி அந்த கல்லை கல்லுல தேய்ச்சி சந்தனத்தை இட்டுட்டோம்னால் ஐஸ்வர்யம் போயிடும். அதே போல அந்த நாபித்தனுடைய வீட்டுக்கோ கடைக்கோ போய் நம்ம அந்த ஆயுஷ் கர்மாவான இந்த வபனம் பண்ணினோம்னால் ஐஸ்வர்யம் போயிடும். ஆத்மரூபம் ஜலே பஷ்யன்னு, நம்மளுடைய ரூபத்தை நம்மளே ஜலத்துல பார்க்க கூடாது. அப்படி பார்த்தாலும் ஐஸ்வர்யம் போயிடும். சக்கரஸ்யாபி ஸ்ரீயம் ஹரேத். சக்கரன்னா என்ன அர்த்தம்னால் இந்திரனுக்கு பேரு சக்கரன். இந்திரனா இருந்தா கூட அவனுக்கும் இந்த எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் போயிடும்னு சாஸ்திரங்கள் சொல்றது. ஆக இந்த வபனத்தை எப்படி தர்மசாஸ்திரத்துல எப்படி சொல்லியிருக்கோ அதன்படி அனுஷ்டானம் பண்ணினால் நமக்கு ஆயுஷ், இதுக்கு பேர் ஆயுஷ் கர்மான்னு பேரு. இந்த வபனம் பண்ணிக்கிறோமே, இதுக்கு முக்கியமான கர்மா ஆயுஷ் கர்மா. இந்த தினத்துல இந்த திதியில பண்ணிண்டால் நமக்கு ஆயுஷ் அபிவிருத்தி ஆகும்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அப்படி எல்லாரும் அனுஷ்டானம் பண்ணி ஆயுஷ் அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.